ஒரு இன்சிடென்ட்ஸே பெரிய இன்சிடென்ட்ஸ், அவங்க இறந்ததே பெரிய ஒரு இழப்பு தான். அதெல்லாம் பேசுறதுக்கு வாய் இல்லாதவங்க இந்த பொண்ணை பற்றிலாம் பேசவே கூடாது. பெண்களை பற்றி admk பேசக்கூடாது. ஏன்னா அம்மாவுக்கு கொடுக்காத மரியாதை தேவையில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம admk ஆட்சி இருக்கும்போது, அம்மா இல்லாத பொழுது, எடப்பாடி சார்லாம் ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சியில் 250 பெண்களுக்கு மேலே ஆபாசமாக வீடியோ எடுத்து அவங்களோட லைஃபையே வந்து பார்த்தீங்கன்னா சின்னாபின்னமாக ஆக்கின ஒரு டீம் இருக்குது. அவங்கள பற்றிலாம் பேசலையே, அவங்கள தூக்கில் போட்டிருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு ஒரு பெண்ணை வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தள்ளிட்டான். ஏன் ரயில்வே ஸ்டேஷன் பொது இடமா இருந்ததுனால தள்ளிட்டான்றதுனால அவனுக்கு தூக்கு தண்டனை. What about 250 கேர்ள்ஸ்க்கு மேலே அவங்க ரொம்ப அப்யூஸ் பண்ணி அவங்கள ரொம்ப வாழ்க்கையவே சீரழிச்சு போன அந்த கேஸ் என்னாச்சு சார்? சார், பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். சுதந்திரம் எங்களுக்கு எல்லா விதமான சுதந்திரமும் இருக்குது. இன்னைக்கு பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுறாங்கன்னு இல்லை, பெண்கள் பாதிப்பாவது இன்னைக்கு.